அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுங்கம்பள்ளி வாசல் தலைவர் காஜா மொய்தீன் பேசுகிறேன். கடந்த 2-3 நாளாக எங்கள் ஜமாத்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்குது. என்னன்னு கேட்டால், மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து அவங்களுடைய 2000 சதுரடி எங்கள் பள்ளிவாசலுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு புரொபகண்டாவை கிளப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி எந்த மாதிரி சூழ்நிலையும் இல்லைங்கிறது தான் உண்மை. எல்லாத்துக்குமே பக்கா டாக்குமெண்ட் எங்ககிட்ட இருக்குது. அப்படி இருந்தும் இவங்க இந்து அறநிலையத்துறைன்னு சொல்லிட்டு இவங்க வந்து இல்லை உங்கள் பள்ளிக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட நேராக பேசாமல் காவல்துறையை அணுகி காவல்துறையும் எங்கிட்ட பேசுகிறாங்க, வந்து அளந்துட்டு போகட்டுமே அப்படின்னு. பள்ளிவாசலுக்குள்ள கோயில்காரவங்க எதுக்கு வந்து அளக்கணும்? அளந்து திருப்பி ஒரு பாபர் மஸ்ஜித் பிரச்சனையை ஆக்க போகிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. இது சம்பந்தமாக எங்கள் மக்களை நேற்று கூட்டி ஒரு ஆலோசனை செஞ்சோம். கிட்டத்தட்ட 700 பேருக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. மொத்தத்துக்கே ஒரு 3 மணி நேரம் கேப்பு தான் எங்களுக்கு கிடைச்சது. எனக்கு வந்த தகவல் 3 மணிக்கு வந்தது. அதுக்கு மேலே நான் மக்கள் தெரியப்படுத்தினதில் வாட்ஸ்அப்பில் தான் தெரியப்படுத்த முடிஞ்சிச்சு. அப்படி இருந்தும் கிட்டத்தட்ட ஒரு 700 பேரில் ஒரு 150 பேர் பெண்களும் கலந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த அரசாங்கத்தோட நெருக்கடியில் நாங்கள் இருக்கோம். இது என்ன செய்யறதுன்னு எங்களுக்கும் புரியலை. அடக்குமுறைக்கு ஆளாயிருவோமா இல்லை மீறி எந்திரிப்போமான்னு தெரியலை. இன்ஷா அல்லாஹ் ஜமாத்தார்கள், நிர்வாகிகள் எங்கள் பள்ளிக்காக துவா செய்யுங்க. எனக்கும் வேற வழி என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியலை. ஒரு கோயிலில் உள்ளவங்க வந்து பள்ளியாசக்குள்ளே வந்து நிலத்தை அளந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் இது லேசான காரியமா? இது எவ்வளோ பெரிய சட்ட சிக்கலை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியலை. இன்ஷா அல்லாஹ் மக்கள் அனைவரும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.